சிம்மத்தில் இருந்து கடகராசிக்கு Rahu பகவானும் கும்பத்தில் இருந்து மகர ராசிக்கு Ketu பகவானும் இடம்பெயர்ந்தனர். சனி, குரு ஆகிய கிரகங்களுக்கு அடுத்ததாக உள்ள முக்கிய கிரகங்களான Rahu Kethu பெயர்ச்சி இன்று நடைபெற்றது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நண்பகல் 12:48 மணிக்கு Rahu பகவான் சிம்ம ராசியில் இருந்து கடக ராசிக்கு இடம்பெயர்ந்தார். இதேபோல Ketu பகவான் கும்ப ராசியில் இருந்து மகர ராசிக்கு இடம்பெயர்ந்தார்.
தஞ்சாவூர் மாவட்டம் Thirunageswaram த்தில் உள்ள நாகதாமசாமி கோவிலில் Rahu Ketu பெயர்ச்சியையொட்டி சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. தொடர்ந்து தங்க கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு தம்பதி கமேஸ்வர காட்சி தந்து Rahu பகவானுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த நிகழ்வை முன்னிட்டு அதிகாலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்த ஏராளமான பக்தர்கள் Rahu பகவானை பக்தி பரவசத்துடன் தரிசித்தனர்.
நாகை மாவட்டம் சீர்காழியை அடுத்த கீழ பெரும்பள்ளத்தில் உள்ள Ketu பகவான் ஆலயத்தில் Rahu Kethu பெயர்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. கும்பராசியில் இருந்து மகர ராசிக்கு இடம்பெயர்ந்த Ketu பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து வெள்ளி கவசம் அணிந்து தம்பதி சமேதராக Ketu பகவான் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பக்தர்கள் Ketu பகவானை தரிசித்தனர்.
இதேபோல திருவாரூர் மாவட்டத்தில் Rahu வும் Ketu வும் ஒன்றாக வீற்றிருக்கும் Thirupamburam த்தில் Raghu Kethu பெயர்ச்சி விழா சிறப்பாக நடைபெற்றது. ஆலயத்தில் Rahu Ketu இருவருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. ஏராளமான பக்தர்கள் இரண்டு சுவாமிகளையும் பக்தி பரவசத்துடன் தரிசித்தனர்.